Senior Season 5. Saregamapa Senior Season 5 audio mega auditions judges, time for the next contestant to blindfold, please.
Ready, rolling. Claps. 3, 2, 1, music.
மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா. என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? வான் பறந்த தேன்சிட்டு நான் பிடிக்க வாராதா? கள்ளிருக்கும் ரோசா பூ கை கலக்க கூடாதா? ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானா? அன்பே சொல் நானா தொட ஆகாத ஆனா? உள்மூச்சு வாங்கினேனே முள் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே. நிலாவ நாளும் தேடும் வானம் நான் மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா. பாடும் பாட்டு கேக்குதா? Thank you. நன்றி நன்றி.
உண்மையிலேயே இங்க வரக்கூடிய ஒவ்வொரு கண்டெஸ்டன்ட்டுமே அவங்களுடைய பெற்றோர்கள், அண்ணன் தம்பி உறவினர்கள் தான் அங்க உட்காருவாங்க. நீங்க அங்க உட்கார்ந்திருந்தது ஏதோ ஒண்ணு இருக்குன்னு புரியுது. சொல்லுங்களேன் நீங்களே.
இந்த மேடைக்கும் எனக்கு நிறைய பந்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. மீண்டும் இந்த ஒரு மேடையில் எனக்கு ஏறத்துக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக தான் நான் இதை கருதுறேன். இன்ஸ்டாவில் வந்து அப்படியே நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி கடந்து போகிற நேரத்தில் சட்டையை பிடிச்சி உலுக்கி ஒரு குரலும் ஒரு பாவனையும் நிறுத்த சொல்லுதுன்னா இந்த உருவம் அதில் இருந்துச்சு. இவ்வளோ அழகா பாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பார்த்துக்கிட்டு எல்லாரும் மாதிரி கடந்து போக முடியலை. இது நம்ம வீட்டு மேடையாச்சே, இங்கேருந்து எத்தனையோ பேர்த்த நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம், ஏன் இவரை இந்த மேடைக்கு அழைச்சிட்டு போக கூடாது? இவர் ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல வேற இடத்துக்கு போறாலாம் தெரியாது. ஆனால் எங்கேயோ ஒரு குயில் முகவரியற்று முகம் தெரியாத ஒரு இருட்டுக்குள்ள பாடிக்கிட்டே இருக்குன்னா அதோடைய குரல் யாருக்காவதுக்காவது விழுகணும்னு நினைச்சா அது சரிகம மேடையா இருக்கும்னு ஆசைப்படுறேன். இந்த மேடையில ஒலிக்கிற குரல் உலகத்தின் செவிகளில் விழுங்குற எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க உருவாக்குற எத்தனையோ பேத்துல சின்ன செந்தமிழனுக்கும் ஒரு இடம் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தாய் தந்தையா இல்லாம ஒரு அண்ணனா அவரை நான் அழைச்சாந்து இந்த மேடையில அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். கா பரமத்தில இருந்து இந்த மேடையில கொண்டாந்து ஒரு குழந்தையை ஒப்படைக்கிறது மாதிரி ஒப்படைச்சிருக்கேன். சரியா தப்பான்னு தெரியாது, ஆனா இந்த மேடைக்கு சின்னுவை அழைச்சிட்டு வந்ததே என்னுடைய வெற்றியா நான் பாக்குறேன். என்னுடைய வெற்றியா பாக்குறேன்.
எனக்கு என்னமோ தெரியல, இந்த விதை இந்த நிலத்துல விழுந்தா மட்டும்தான் ஆரோக்கியமா முளைக்குங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு எனக்கு.
ஆஹா ஆஹா
அதுதான் விதைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, தண்ணி ஊத்தி வளர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
நான் ஒரு வார்த்தைகள் பேசலாமா? நான் வந்து வேறு இடமே தெரியாது, அட்ரஸே இல்லை எனக்கு. ஏதோ ஒர்க் ஷாப்பில் உட்காந்து வீடியோ போட்டோம், அதை எல்லாரும் பார்த்து அதை என்கரேஜ் பண்ணாங்க. அண்ணன் வந்து ஒரு படி மேலே போய் எனக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கூப்பிட்டு வந்திருக்கீங்கன்னா, நீங்கள் இதுக்காக நான் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி தருவேனுங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆஹா.
ஸ்னேகன், thank you. கரெக்டான இடத்துக்கு தான் கொண்டு வந்திருக்கேங்க. செந்தமிழன், நீங்க ஆரம்பிச்சோடனே உங்க பாட்டு தான் செம்மையா பாடுறீங்க நீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
அதுதான் இது.
இந்த ஒரு கமெண்ட்டுக்காக ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன் சார்.
அச்சோ.
இது வந்து நான் சொல்றது இப்ப கமெண்ட் இல்ல, இது ஒரு 1 லட்சம் பேர் சொல்லுவாங்க, ஒரு 2 லட்சம் பேர்.
ரொம்ப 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 நன்றி.